Sabari Cars viewers அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஆஃபீஸில் என்னென்ன வண்டி இருக்கோ எல்லாமே பார்த்துடலாங்க. ஃபுல் ஷாப் வீடியோ ஃபுல்லாக இன்றைக்கி என்னென்ன வண்டி வந்திருக்கோ கலெக்ஷன் 30 வண்டி இருக்குது. எல்லா வண்டியுமே பார்த்துடலாம். மேக்ஸிமம் எல்லாம் லேட்டஸ்ட் நிறைய இருக்குது, தெளிவான வண்டியாக இருக்குது. Sabari Cars viewers அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிற வண்டி ஹுண்டாய் சாண்ட்ரோ 2011 மாடலுங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, power steering, power window, AC, central lock, remote key எல்லாமே வந்துருங்க. 4 டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% இருக்கும். இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. பாடி லைன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே வெரி நீட் கண்டிஷனில் இருக்கும். இன்ஜின் குவாலிட்டியாக இருக்குங்க. எடுத்தால் நீங்கள் ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு அப்படியே ஓடிட்டே இருக்கலாம், எந்த செலவும் கிடையாது வண்டியில். லோக்கல் கஸ்டமருக்கு இந்த வெஹிக்கிளுக்கு வந்து லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. வெஹிக்கிள் குவாலிட்டியாக இருக்கும். வெஹிக்கிள் கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.15 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 2 ரூபாய் அனுசரித்து எடுத்து கொடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா. இது வந்து பார்த்தீங்கன்னா 2016 மாடல், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. 4 டயருமே புது டயருங்க. இன்ஜின் சூப்பராக இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்டீரியர் காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுவும் நம்மகிட்ட வந்து பார்க் அண்ட் சேலுக்காக தான் விட்டுருக்காங்க. Central lock, remote key, AC, power steering, air bag, 2 air bag வந்துடும், ABS வந்துடும், எல்லாமே வந்துருங்க. இதுக்கு இந்த வெஹிக்கிளுக்கு வந்து கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபா கேட்குறாருங்க. ஒரு 3 ரூபா அந்த ரேஞ்ச் அனுசரித்து வியாபாரம் நடக்கும். எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. எல்லாமே நேரில் வந்தோம்னா குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா i10 2010 மாடலுங்க. ரெண்டே ஓனர் தான். கோயம்புத்தூர் நம்பரு. வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்க. எல்லா கலெக்ஷனுமே இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா நீட் கண்டிஷனில் பக்காவாக தெளிவாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். கோயம்புத்தூர் நம்பருங்க. 2010, ரெண்டே ஓனரில் இருக்குது. 5 வருஷம் FC எடுத்துட்டாங்க. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. உங்களுக்கு full option, remote key, interior எல்லாமே பக்கா நீட் கண்டிஷனில் இருக்கும். ஒரு தெளிவான ஒரு i10 வேணும் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இது அருமையான ஒரு வண்டி. இன்ஜின் கண்டிஷன், ரன்னிங் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிளாக பேசி எடுத்துறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பரில் ஒரு அல்டோ 800 2021 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சில்வர் கலர் வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் எல்லாமே 4 டயருமே புது டயருங்க. TN 36 வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அருமையான வண்டி. 2388, AC, power steering, power window, central lock, remote key எல்லாமே வந்துடும்.
சிங்கிள் ஏர் பேக் வந்துருங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டி நான் ரன்னிங் கண்டிஷன் எல்லாமே ஓட்டி பார்த்துட்டேன், எந்த ஒரு குறையும் கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கும், மிக தெளிவான வண்டி. நம்ம வீடியோவில் காமிக்கக்கூடிய எல்லா வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. எல்லாமே லேட்டஸ்ட் வண்டி தான், எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 3,70,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு 3.50 3.60 அந்த ரேஞ்சு கிடைக்கும். 21 மாடலுங்க, லேட்டஸ்ட்டு, லோக்கல் நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி. இது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. TN 29. Bumper carrier fittings எல்லாமே இருக்கும். எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 75 பைசா இருக்கும், கண்டிஷன் இருக்கும். சில்வர் கலர் வண்டிங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இன்றைக்கி வண்டி கிடைக்கிறதில்ல, வண்டி இருக்குது ஆம்னி. இது இல்லாமல் இன்னொரு 4 வண்டி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா கேட்குறாரு. ரெண்டே ஓனர் தான். நேரில் வந்தீங்கன்னா நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரித்து கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போலோ 2011ங்க, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது, டீசல். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இது வண்டிக்கு 2,95,000 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு 75 to 80 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும். 2.75 2.80 அந்த ரேஞ்சுக்கு கிடைக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் நம்பர் அல்டோ 800. இது 2017 மாடலுங்க. முன்ன 21 மாடல் பார்த்தோம். இது 17 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. ஏர் பேக் வந்துடும். 4 டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு குறையும் கிடையாது வண்டியில். ஒரு சின்ன டென்ட் மட்டும் ஒரு இடத்துல இருக்குங்க, அது மட்டும் தான். மற்றபடிக்கு வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.95 கேட்குறாருங்க. நேரில் வாங்க, அதுலேயே குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். ஆனால் ஆம்னி வந்து பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், சில்வர் கலருங்க, சேலம் நம்பரு. பம்பர் மட்டும் இல்லை, கேரியர் இருக்குது. மற்றபடிக்கு எல்லாமே இன்டீரியர் நீட்டாக சீட் கவர்லாம் போட்டு பக்காவாக தெளிவாக வச்சுருக்காங்க. இன்ஜின் சூப்பராக இருக்குங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். வண்டி ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா எடுத்து ஒரு ஜெனரல் சர்வீஸ் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.70 கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா விலை அனுசரித்து கிடைக்கும். நெகோசியபிள் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2012 ஆல்டோ, 3 ஓனரில் இருக்குது. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மைல் ப்ளூ, TN 72 நம்பருங்க. வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் 2.10 கேட்குறாரு. ஒரு சின்ன நெகோசியபிளாக நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிட்ஸுங்க, டீசல் VDI. இப்போ லாஸ்ட்டாக ஒரு பெட்ரோல் ரிட்ஸ் கொடுத்துருந்தோம். இது வந்து டீசலுங்க. 2012, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 2012 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குங்க. 2.90 2.80 கேட்குறாரு கஸ்டமரு. நேரில் வாங்க, ஒரு 2.65 2.70 அந்த ரேஞ்சு பேசி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோ, பவர் விண்டோ வந்துடும். இன்டீரியர் சீட் கவர் நீட்டாக இருக்குங்க. ஏசி கூலிங் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். பக்கா 2012 டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு ஆம்னி வேணுங்க. 2007 மாடல், 2 ஓனரில் இருக்குது. பம்பர் கேரியர் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. ஒயிட் கலர் வண்டி, TN 36 number. இது வந்து பார்த்தீங்கன்னா 1.40 கஸ்டமர் கேட்டிருக்காரு. 1,25,000 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். இதில் என்ன ஆஃபர்னா உங்களுக்கு 5 வருஷம் FC, insurance, name transfer, tax எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துருவோம் 1.25 ரூபாய்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2012ங்க பொலிரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா SLXங்க. 2012 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஃபுல் ஆப்ஷன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி இன்ஜின் மற்ற குவாலிட்டி எல்லாமே வந்து ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் அதை எதுவும் கவலைப்பட தேவையில்லை. இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே அப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. வெரி நீட் கண்டிஷனில் இருக்கும். அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. இன்ஜினுமே உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5.35 கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு 5.15 5.20 அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகேந்திரா பொலிரோ ZLX. இது KA Karnataka number, 2013ங்க. 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது உங்களுக்கு இங்கே NOC வேணாலும் வாங்கி கொடுத்துடலாம், இல்லை உங்களுக்கு KA வேணாலும் KAவாக எடுத்துக்கலாம். இதுக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா கேட்குறாருங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு 3.90 அந்த ரேஞ்சு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2010 அல்டோ K10. இது 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC மட்டும் முடிஞ்சுதுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.60ன்னு கொடுத்துடலாங்க. சாண்ட்ரோ சோல்டுங்க, இது கொடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2007 மாடல் ஆல்டோ பெட்ரோல் வித் LPGயோடு இருக்குது. என்டாஸ்மெண்ட் கிடையாதுங்க. 2027 வரைக்கும் FC லைவில் இருக்குது. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு 1.25 ரூபா கொடுத்துடலாங்க. அப்படியே அடுத்தது பார்த்தீங்கன்னா 2010 ஆல்டோங்க. ஒரு 1.65 அந்த ரேஞ்சு கேட்டிருக்காரு. நேரில் வாங்க, அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். 2007ங்க TN 36இல் முன்ன பார்த்த மாதிரியே ஒயிட் கலர் பார்த்தோம். இது வந்து சில்வர் கலரு. FC insurance இல்லைங்க. ஒரு 1.10னா கொடுத்துடலாம். MPFI தான், பட் கார்பரேட்டர் அப்படி கிடையாதுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு 800 கேட்டவங்களுக்கு இந்த 800 செட் ஆகும். 65 ரூபா கேட்குறாரு, 60 ரூபாய்க்கு கொடுத்துருவாரு. 2000 மாடலு, எல்லாம் லைவில் இருக்குதுங்க. அடுத்து கமர்ஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுப்ரோ வந்திருக்குங்க. பிக்கப்பு, அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு டாடா ஏசி ஒன்று கொடுத்துருந்தோம் பழனிக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரோ மேக்ஸ் ட்ரெக்குங்க. 2018 மாடல். உங்களுக்கு FC insurance எல்லாமே லைவ் பண்ணி கொடுத்துருவோம். 3.30க்கு ஃபைனலாக கிடைக்குங்க. ஒரே ரேட்டு 3.30 கிடைக்கும். ஒரு 5 ரூபா முன்ன பின்ன பேசலாம். ஏன்னா எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துறோம். எஃப்சிக்கெல்லாம் ரெடியாக தயாராக இருக்குது. நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த 3.30ல் குறைச்சி கொடுக்கலாம். நாம் எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்தால் 3.30 3.25 இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சேலம் நம்பரில் ஒரு கார்கோ 2014.
நெக்ஸ்ட் கிடைக்கும்.
இது யாராவது கமர்ஷியல் யூஸுக்கு தேவைப்படுச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். என்ன டீட்டெயிலுங்கிறத நம்ம ஃபோனில் பேசிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாண்ட்ரோங்க, 2005 மாடலுங்க, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாங்க. இப்போ நம்ம ஆஃபீஸில் இருக்கிற வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 2013 மாடலுக்கு மேலே இருக்க வண்டிக்கு எல்லாமே நம்ம லோன் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி தரேங்க. அதுக்கு கீழே இருக்க வண்டிக்கு லோக்கல் கஸ்டமருக்கு மட்டும் தான் பண்ண முடியும். அது போக உங்களுக்கு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு இந்த வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு மெசேஜாக போட்டிங்கன்னா நாங்கள் அந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி எடுத்து கொடுத்துருவோங்க. நம்மளுடைய ஆப் ப்ளஸ் வந்து வெப்சைட் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. வெப்சைட்டோட லிங்க் வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீக் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது வெஹிக்கிள் வேணாலும் நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்கலாம். நம்மகிட்ட என்னென்ன வெஹிக்கிள் இருக்குதுங்கிற நீங்கள் அதில் பார்த்துக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம ஆஃபீஸில் என்னென்ன வண்டி இருக்குங்கிறத அதில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.